நமது ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சூரியனும் செவ்வாயும் இணைவது. இது ஒரு வகையில் சூரிய மங்கள யோகம் என்று மூல நூல்கள் சொன்னாலும் இந்த சூரியனும் செவ்வாயும் இணைவது அவ்வளவு சிறப்பு ஆகாது. ஏன் என்று கேட்டால், இரண்டு ஆண் கரகங்களும் ஒரே இடத்தில் அமைவது என்பது மூல நூல்களில் அவ்வளவு சிறப்பாக சொல்லவில்லை. ஒரு பெண்களுடைய ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அது இளம் அமங்கல யோகத்தை கொடுக்கும் என்று புலிப்பாணி சித்தர் தன்னுடைய நூல்களிலே எழுதுகிறார். அப்போ சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாலே சிக்கலா அப்படின்னா, மருத்துவ கிரகங்கள் இந்த ரெண்டும் தான். மெடிக்கல் காலேஜில் போய் படிக்கணும், மெடிக்கல் ஃபீல்டில் வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்கணும்னா சூரியனும் செவ்வாயும் வலிமையாக இருக்கணும். இருந்தால்தான் அது யோகத்தை கொடுக்கும். ரெண்டாவது, ஆறாம் இடமும் 10ஆம் இடமும் சூரியனும் செவ்வாயும் வலிமையாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்கும் என்பது ஜாதக விதி. அந்த அடிப்படையில் இன்றைக்கி சூரியன் செவ்வாய் இணைவுகளை ஒரு 5 ரூல்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 20 ரூல்ஸ் வச்சுருக்கேன். அந்த 20ஐயும் நம்ம வீடியோ பண்ணி ஒரே வீடியோவில் போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆயிரும். அதனால் அந்த வீடியோவை யாரும் பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு 5 வகையான சூரியன் செவ்வாய் இணைவை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து லக்கணத்திலிருந்து 7ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்து அமர்ந்திருந்தாலும் சந்திரன் தேய்பிறை சந்திரன் 6இல் இருந்து 8ஆம் இடத்தில் சனி அமர்ந்தால் அவங்களுக்கு புதன் வந்து 1 7 8 எங்கேயாவது இருந்தால் அவங்களுக்கு மரணம் எப்படி நிகழுமாம்? இடி விழுந்து இறப்பான் என்பது ஜாதக விதி. இடி விழுந்து இறப்பான். அதாவது 7ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்க வேண்டும். 6ஆம் இடத்தில் தேய்பிறை சந்திரன் இருக்க வேண்டும். 8ஆம் இடத்தில் சனி இருக்க வேண்டும். புதன் வந்து 1லேயோ 7லேயோ 8லேயோ அமர வேண்டும். இந்த கண்டிஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த பாட்டு அப்ளிகேபிள் ஆகும். இந்த பாட்டு மூல நூலில் இருக்குது. ஜோதி சாதக அலங்காரம், சாதக அலங்காரம்ன்ற புத்தகத்தில் பாடல் 752 பக்கம் 692 இப்போ இருக்கான்றதை நம்ம பார்ப்போம். ஓகேவா?
இதுதான் ஜாதக அலங்காரம். இந்த புத்தகத்தில் இவங்க சொன்ன கருத்து வந்து இருக்கா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், 700 இந்த போட்டிருக்கு பாருங்கள். மலையிலிருந்து வீழ்ந்து மாய்வான், விலங்கினால் தாக்கப்பட்டு விண்ணுலகம் சேர்வான் அப்படின்னு இந்த புத்தகத்தில் அழகாக போட்டிருக்குவாருங்க. எட்டுக்குடையவுடனுடன் சூரியன் செவ்வாய் ஆகிய இருவரும் சேர்ந்திருந்தாலும் அல்லது எட்டாம் இடத்தில் இவ்விருவரும் நின்றிருந்தாலும் மலை உச்சியிலிருந்து கீழே விழுந்து இறப்பான். ஓகேவா? இது வந்து வேறு பாட்டு. நம்ம இந்த பாட்டுக்கு வந்து இங்கே பார்ப்போம். இந்த இருக்கு பாருங்க. இடி விழுந்து இறங்கும் யமன், இடி வெளியே இறங்கும் யமன். காலை ஓர் ஏழில் சூரியன் செவ்வாய் கருந்தும் எட்டினில் சனி ஆறில் சாலவே குறைந்த பிறை உற சென்மன் தன்னில் ஏழு எட்டில் புதனும் சீலமாய் இருக்கில் இடியினால் மடிவான். இந்த பாட்டை படித்து பார்த்துக்குங்க. கீழே உள்ள பொருள்: ஏழாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும், எட்டாம் இடத்தில் சனியும், ஆறாம் இடத்தில் தேய்பிறை சந்திரனும், லக்கணத்திலாவது ஏழாம் இடத்திலாவது எட்டாம் இடத்திலாவது புதன் என்று இருந்து அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் இடி விழுந்து இறந்து போவான் என்பது ஜாதக விதி. நம்ம முன்னோர்கள் எப்படி எப்படிலாம் எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி அமைப்பு. ஓகேவா? இது ஒரு விஷயம். அதுக்கடுத்து ரூல்ஸ் ரெண்டாவது, சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் என்ன ஆகும்? ரெண்டாவது ரூல்ஸு, லக்கணத்திலிருந்து 10ஆம் இடத்துலையோ அல்லது 4ஆம் இடத்துலையோ சூரியனும் செவ்வாயும் இருந்து எட்டுக்குரியவனுடன் சேர்ந்தாலோ பார்த்தாலோ அல்லது சார பரிவர்த்தனையை பெற்றாலோ உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்து உயிர் துறப்பான். இது வந்து இந்த பாட்டு. இதேபடி அமைந்த ஒரு ஜாதகத்தை நான் பார்த்தேன். அவர் வந்து மேகமலைன்னு ஒரு ஊர், நாமக்கல்ல கரூரோ இருக்குது. அங்கே வந்து நண்பரோட டூ வீலரில் போய் மலை உயரத்திலேருந்து கீழே விழுந்து இறந்தார். இதே அமைப்பு உடையவர். அப்போ சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து 4ல் இருக்கக்கூடாது, 10ல் இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தாலும் 8ஆம் இடத்துக்குரியவன் சேரக்கூடாது, அல்லது 8ஆம் இடத்துக்குள்ள இருக்கக்கூடியவன் பார்க்கக்கூடாது.
அல்லது சூரியன் செவ்வாய் சாரத்தையோ செவ்வாய் சூரியன் சாரத்தையோ சார பரிவர்த்தனை பெறக்கூடாது. இந்த செய்தி ஜாதக அலங்காரம் என்ற புத்தகத்தில் பாடல் 143 பக்கம் 687. அதை வந்து நம்ம பார்ப்போம். 687 இந்த இருக்கு. இந்த பாட்டு அப்படி இருக்கு பாருங்க. எட்டுக்குடியவனுடன் சூரியன் செவ்வாய் ஆகிய இருவரும் சேர்ந்திருந்தாலும் அல்லது எட்டாம் இடத்தில் இவ்விருவரும் நின்றிருந்தாலும் அல்லது எட்டாம் இடத்தை பார்த்திருந்தாலும் அந்த ஜாதகன் மலையிலிருந்து கீழே விழுந்து மாண்டு போவான் என்பது ஜாதக விதி. இந்த பாட்டு எழுதியிருக்காங்க பாருங்க. தனக்கும் ஓர் எட்டாம் அதிபதியுடனும் தவணனும் குசனுமே கூடிட இனக்கதிர் குசனும் எட்டினில் இருக்க இருவரும் எட்டிடம் பார்க்க. இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரிங்கிறார். அப்போ இந்த பாட்டுப்படி ஒரு கிரகம் அமைந்து அந்த சூரிய திசையோ செவ்வாய் திசையோ வரும்போது அந்த ஜாதகர் மலை உயரத்தில் செல்லக்கூடாது. மலை உயரத்தில் சென்றால் உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பது ஜாதக விதி. ஓகேவா? இப்போ நம்ம ரெண்டு இதையும் பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு மூணை பார்த்துருவோம். இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கையே பாருங்க. லக்கணத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அடிவயிற்றில் வலி உண்டாகும். சூரிய திசையோ செவ்வாய் திசையோ வந்துருச்சுன்னா சம்பந்தமே இல்லாமல் அவங்களுடைய அடி வயிற்றில் வலி வரும் என்று ஜாதக அலங்காரம் என்ற புத்தகத்தில் பாடல் 744 பக்கம் 827 எடுத்து பாருங்கள். அதை காட்டணும்னா கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால் அடுத்ததுக்கு போயிடுவோம். அடுத்து பாருங்கள், ஏழாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருந்து எட்டாம் இடத்தில் சனி இருந்தால் அவன் சமுத்திரத்தில் மரணம். சமுத்திரம்னா கடல், கடலில் விழுந்து நீர்நிலைகளில் விழுந்து அவன் இறப்பான் என்பது இந்த செய்தி மூன்று ஜோதிட நூல்கள் அப்படின்ற ஒரு புத்தகத்தில், இது மிக பழமையான புத்தகம், அந்த காலத்து புத்தகம், ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்ட புத்தகம். பக்கம் 58ஆம் பக்கம் பாடல் 89வது பாடலில் வருது. லக்கணத்திலேருந்து ஏழாம் இடத்துல சூரியனோ செவ்வாயோ இருந்து எட்டாம் இடத்துல சனி ஆட்சியாக இருந்தால், பாருங்கள் இந்த இடத்துல எட்டாம் இடத்துல சனி ஆட்சி, ஆயிலை கொடுக்கக்கூடியவன் 8ல் இருக்கான். அவன் எங்கே இருந்தாலும் சரி, ஆட்சியாக இருந்தாலும் சரி நீச்சமாக இருந்தாலும் சரி, இந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா, சனி திசையோ சூரிய திசையோ செவ்வாய் திசையோ வந்துருச்சுன்னா கடல் பக்கம் போகவே கூடாது. சமுத்திரத்தில் மரணம் என்பது ஜோதிட விதி. ஓகே, இப்போ அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு இருக்குது, அதை மட்டும் பார்த்துருவோம்.
பாருங்க, ஐந்தாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சந்திரன். சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாலே அமாவாசை அன்னைக்கு பிறந்தாத்தேன் சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்கும். அப்போ லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் 9 வயதில் மரணம் நிகழும் என்பது ஜாதக சிந்தாமணி என்ற புத்தகத்திலே இந்த செய்தி குறிப்பிட்டு இருக்கிறது. இப்படி ஒரு அமைப்பு வந்துச்சுன்னா, சூரிய திசை, செவ்வாய் திசை, சந்திர திசை இதெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து லக்கணத்தில் சூரியன், செவ்வாய், சந்திரன் இருந்து சுவர் பாராவிடில் 8 வயதில் மரணம் நிகழும் என்று ஜாதக சிந்தாமணியில் இந்த குறிப்பு இருக்கிறது. லக்கணம் எந்த லக்கணம் வேணால் இருந்துட்டு போது, அதில் லக்கணத்தில் சூரியனும் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் 8 வயதில் மரணம் நிகழும் என்று ஜாதக சிந்தாமணி என்ற புத்தகத்திலே இந்த செய்தி தெளிவாக இருக்கிறது. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து மட்டும் நான் ஒரு 50-60 ஃபார்முலா எழுதி வச்சுருக்கேன். அதை எல்லாமே ஒரே வீடியோவில் போட முடியாது. அதனால் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்த ஒரு 6 பலன்கள் மட்டும் இந்த வீடியோவில் பார்த்தோம். வீடியோவில் தொடர்ந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் செய்ய வேண்டியது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.